ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கவி பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லவ் மேரேஜ் யாருக்கு நடக்கும் அப்படின்றத பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். ஜாதகத்தை வைத்து லவ் மேரேஜ் நடக்குமா நடக்காதா என்று தெரிஞ்சுக்கிறலாமா இல்லையா என்பதை பார்க்க முடியும். பொதுவாக சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது அப்படின்னா லவ் மேரேஜ் பண்ணுறதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம்? சுக்கிரன் திருமணத்திற்கான கிரகம். சரி, ராகுவுக்கும் லவ்வுக்கும் என்ன சம்பந்தம்? எதனால் சுக்கிரன் ராகு சேர்ந்தால் லவ் மேரேஜ் தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க என்று கேட்டிங்கன்னா, ராகு கிரகம் கொஞ்சம் வித்தியாசமானது. வழக்கமாக இருக்கக்கூடிய சம்பிரதாயங்களை தகர்த்தெறிகிறது தான் இந்த ராகு. அப்படி இருக்கும்போது சுக்கிரன் திருமணம் கலத்திரக்காரகன் சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சுக்கிரனோட ராகு இருக்கும்போது அந்த திருமணத்தை நார்மலான திருமணமாக பண்ண விடாது இந்த ராகு. அப்போ என்ன பண்ணும்? கொஞ்சம் டிஃப்ரெண்டாக பண்ணும். நம்ம சம்பிரதாயத்தில் இல்லாத மாதிரியான டிஃப்ரெண்டான திருமணம்னா என்ன? இந்த லவ் மேரேஜ். அப்போ சுக்கிரன் ராகு காம்பினேஷன் இருக்குது, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, லவ் மேரேஜாக நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. நான் வாய்ப்பு இருக்கும் என்று தான் சொல்கிறேன் தவிர இது 100% நடக்கும் அப்படின்னா கிடையாது. இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய எல்லா காம்பினேஷனும் வாய்ப்பு இருக்குது, ஆனால் நடக்குமா நடக்காதா அப்படின்றத உங்களுடைய சுய ஜாதகத்தில் இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் உள்ளே போய் பார்க்கணும். அந்த நேரம் ஒத்து வருமா, எந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுனா சரியாக வரும், இந்த மாதிரி கொஞ்சம் டீப்பாக பார்க்கணும். அதெல்லாம் நம்ம இப்போ பார்க்க போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு காம்பினேஷன் மட்டும்தான் யாருக்கெல்லாம் லவ் மேரேஜ் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்கிறோம். ஸோ அதனால் இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்க பயப்படாதீங்க. பொதுவாக உங்கள் பசங்களும் கூட இந்த காம்பினேஷனில் இருக்கலாம். இதை பார்த்துட்டு அந்த பொண்ணு கண்டிப்பாக லவ் மேரேஜ் தான் பண்ணும், இல்லை என் பையன் லவ் மேரேஜ் தான் பண்ணுவான் அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் வாய்ப்பு இருக்குது, ஆனால் சுயஜாதகத்தில் இருக்கிற தன்மைகள் வேறுபடுற விஷயத்தில் கண்டிப்பாக திருமணம் லவ் மேரேஜா இல்லை அரேஞ்சு மேரேஜா என்று பார்த்து சொல்கிற வேறுபாடு இருக்குது. இது ஜஸ்ட்டு பொதுவான விதி. ஸோ சுக்கிரன் ராகு இருந்ததுன்னா இப்படி. வேற என்ன காம்பினேஷன்? சுக்கிரன் புதனோட வீடுகளில் இருந்ததுன்னா லவ் மேரேஜுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சுக்கிரன் மிதுனத்தில் இருந்தாலும் கன்னியில் இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் கன்னியில் இருக்குது, நீச்சம்தான். பொதுவாக இந்த சந்தேகம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரவங்க கேட்பாங்க, எனக்கு நீச்ச சுக்கிரன் இருக்குது, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா என்று. சுக்கிரன் எப்படி இருந்தாலும் சரிங்க, திருமணம் எல்லோருக்கும் நடக்கும். சுக்கிரன் நீச்ச சுக்கிரனா இருக்கிறதுனால அதிக வாய்ப்பு லவ் மேரேஜாக நடக்கிறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணத்திற்கு உண்டான கிரகம் சுக்கிரன், காதலுக்கு உண்டான கிரகம் என்பது எல்லோருக்குமே புதன் தாங்க. அப்போ அந்த புதனோட வீடுகள் மிதுனம் கன்னியில் கலத்திரக்காரகன் சுக்கிரன் இருக்கும்போது லவ் மேரேஜாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போதுன்னா காதலும் திருமணமும் ஒன்றா இருக்குது, அதனால் லவ் மேரேஜ் நடந்தே தீரும். இப்போ எனக்கு சுக்கிரனும் புதனும் ஒன்றா இருக்குது, லவ் மேரேஜ் நடக்குமா என கேட்டிங்கன்னா இது முக்கால்வாசி பேத்துக்கு அப்படி தான் இருக்குது. ஸோ முக்கால்வாசி பேர் லவ் பண்ணுறீங்க, லவ் மேரேஜாக முடியுதா அப்படின்னு கேட்டால் முடியாது. அதுதான் விஷயம். இப்போ சுக்கிரன் புதன் இருந்தாலே கண்டிப்பாக அவங்க லவ் பண்ணுறவங்களாக தான் இருப்பாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுமா முடியாதா என்பதற்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கிரக நிலைகளை பார்க்கணும். சுக்கிரன் புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த மூன்று நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்ததுன்னா அவங்களுக்கு காதல் திருமணம் என்பது அமைவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. வேற என்ன காம்பினேஷன்? வீடுகளில் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு உண்டான வீடு 7ஆம் வீடு, காதலுக்கு உண்டான வீடு 5ஆம் வீடு. அப்போ இந்த 7ஆம் வீடும் 5ஆம் வீடும் சேர்ந்து யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கும் லவ் மேரேஜ் பண்ணுறதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் வீட்டோட அதிபதி 5ஆம் வீட்டில் இருந்தாலும், இல்லை 5ஆம் வீட்டோட அதிபதி 7ஆம் வீட்டில் இருந்தாலும், இல்லை 7ஆம் வீட்டு அதிபதியும் 5ஆம் வீட்டு அதிபதியும் வேறு ஏதாவது வீட்டில் சேர்ந்து இருந்தாலும் லவ் மேரேஜ் பண்ணுறதற்கு அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. 5ஆம் வீடுனா காதல், சிம்பிளான லாஜிக் தான், வேறு எதுவும் யோசிக்கவே வேணாம். மோஸ்ட்லி 7ஆம் வீட்டில் அதிபதி 5ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டில் இருந்துச்சுன்னா லவ் மேரேஜாக தான் நடக்கிறதுக்கு அதிகப்படியான ஜாதகங்களை பார்க்கும்போது அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. இந்த ஜாதகங்களை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். வேற காம்பினேஷன்னா என்னன்னா புதன் கேது. ஒரு ஜாதகத்தில் புதன் கேது, புதன்னா காதல், கேதுனா வலை. காதல் வலையில் இவங்களே அப்பப்போ சிக்கிக்குவாங்க என சொல்லலாம். புதன் கேது இருந்ததுன்னா அப்போ லவ் அஃபேர் நடக்கும். வாழ்க்கையில் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுமா முடியாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிரகநிலை இருந்ததுன்னா முடியும். அதில் சுக்கிரன் வந்து சேர்ந்து இருந்ததுன்னா அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன், புதன், கேது இந்த மூன்று கிரகங்கள் காம்பினேஷன் இருந்ததுன்னா லவ் மேரேஜுக்கான வாய்ப்பு என்பது அதிகமாகவே உண்டு. புதன் கேதுவோட காம்பினேஷனில் குருவோட பார்வை இருந்ததுன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன் இதில் குருவோட பார்வையை எடுத்துக்கிறோம் அப்படின்னா, புதன் கேது இருந்ததா அப்போ லவ் நடக்கும். ஆனால் அதற்கு உதவி புரிய குரு வேணுமுங்க.
குரு வந்து எப்போ உதவும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் குருவோட பார்வை இருக்கணும். குருக்கு 3 பார்வை, 5, 7, 9. இந்த 3 பார்வையில் புதன் கேது காம்பினேஷன் மீது இருந்ததுன்னா அப்போ லவ் வந்து மேரேஜாக முடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லை, அந்த கோச்சாரத்தில் குரு வந்ததுன்னா நீங்கள் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து லவ் மேரேஜாக மாறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒருத்தருக்கு புதனும் கேதுவும் மேசத்தில் இருக்குது, லவ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கோச்சாரத்தில் குரு வந்து மீனத்தில் இருந்து மேசத்துக்கு வந்துடுது. இப்போ ஒரு வருஷத்துக்குள்ள குரு வந்து கோச்சார மேசத்தில் தான் இருக்க போகுது. ஸோ அப்போ வந்து அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க திருமணத்திற்கான முயற்சி பண்ணினாங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக அது காதல் திருமணமாக முடிவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த குரு வந்து ஹெல்ப் பண்ணும். இன்னொரு முக்கியமான காம்பினேஷன், சில பேருக்கு தெரியாத காம்பினேஷன் என்னன்னா, குருவும் புதனும் சேர்ந்து இருந்ததுன்னா லவ் மேரேஜாக வாய்ப்பு உண்டு. இதில் வந்து குருவையும் புதனையும் எப்படிங்க சேர்க்குறீங்க அப்படின்னா, புதன் வந்து காதலுக்கு உண்டான கிரகம், குரு வந்து ஜாதகர். அந்த ஜாதகத்தில் ஜாதகர் யார் என்றாலே இந்த குரு தான். அப்படி வந்து புதனும் குருவும் சேர்ந்து இருந்தது அப்படின்னா எப்பவுமே லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கல்யாணமாகி கணவன் மனைவியாக இருந்தாலும் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த காதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த குரு புதன் சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு. ஸோ அப்படி இல்லைன்னா குரு ஈவனா புதனோட நட்சத்திரத்தில் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் குரு இருந்தாலும் இதே பலனை தான் இருக்கும். அடுத்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய். ஒருத்தர் ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்து ஒரே வீட்டில் இருந்ததுன்னா அவங்களுக்கு அதிக அளவு லவ் மேரேஜாக நடப்பதற்கு வாய்ப்பு என்பது அதிகம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன்னா ஒய்ஃபு, செவ்வாய்னா கணவன். இப்படி கணவன் மனைவி இணைந்து இருக்கும்போது என்ன மாதிரி ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப் வரும்? அப்படி இருக்கிறதுனால பொதுவாகவே சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷனில் இருக்கிறவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக காதலில் விழுந்துருவாங்க. அது ஒன்று சொல்லலாம். இது ஒரு நாலு நாளுக்கு ஒரு பொண்ணு சிரித்து பேசுறதுனாலே ஐந்தாவது நாள் போய் லவ்வை சொல்லிடுவாங்க. இது போல் ஈஸியாக லவ்வில் விழக்கூடியவங்க தான் இவங்கெல்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷனில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து லவ் மேரேஜ் அமைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லைன்னா கூட சுக்கிரனும் செவ்வாயும் சம சப்தமாக, அதாவது 7க்கு 7ஆக இருந்தாதனாலும் வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் வந்து செவ்வாயை பார்க்கணும், செவ்வாய் வந்து சுக்கிரனை பார்க்கணும். இப்படி 7க்கு 7 இருந்தாலும் வாய்ப்புகள் உண்டு. இன்னும் டீப்பாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நெய், செவ்வாய் வந்து நெருப்பு. அப்போ நெருப்பு மேலே நெய்யை போட போட தீ வந்து வலிமையாக எரியும். அப்போ இந்த இரண்டு சக்தியும் ஒன்றா சேரும்போது ரொம்ப பெரிய சக்தியாக மாறும். ஸோ அதனால் வந்து லவ் கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு மோஸ்ட்லி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் பேசிக்கான காம்பினேஷன் தான் சொல்லி இருக்கேன். மோஸ்ட்லி இது இருந்தாலே லவ் மேரேஜாக மாறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா இன்னும் ஒரு சில கிரகத்தை பார்த்து சொல்லணும். உங்கள்